சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் சாயப்பா உன் வாசலில் நான் காத்திருந்தேன். எனக்கு நீ வழிவிட வேண்டும் என்று காத்திருந்தேன். என் குழந்தை, நீ வழிவிட்டு விட்டாய். என் வாக்கை கேட்டு அதிவேகத்தில் வந்தேன். ஆபத்தில் இருக்கும் உன்னை காப்பாற்ற நான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஆபத்து என்ன ஆபத்து என்று கேட்கின்றாயா? சிறிதளவு நீ தாமதித்திருந்தால் கூட அது உன் உயிரை எடுக்கக்கூட தயங்கி இருக்காது. அத்தனை கொடூர எண்ணத்தோடு உன் அருகில் இருப்பதை தடுத்து நிறுத்தத்தான் வந்தேன். நான் நீ சொல்வாய், எப்போது உன்னை சுற்றி ஏதோ நடக்கிறது, என்ன நடக்கிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது, ஏதோ ஒரு தவறு எங்கிருந்தோ எனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அது யாரால் வருகிறது, எதனால் வருகிறது, எதனால் அதை உனக்கு கொடுக்கிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எதுவும் தெரியாமல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆடுபவர்கள் ஆடிவிட்டு போகட்டும் என்று பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். இறுதியில் என் ஆட்டத்தை காட்ட வேண்டாமா? அவர்களுக்கு என்னத்தான் செய்வார்கள், எத்தனை தான் செய்வார்கள், எத்தனை தூரம் நான் செல்வார்கள் என்று பார்ப்போம் என்று பொறுமையாக காத்திருந்தேன். இறுதி நாள் இன்று வந்துவிட்டது. இதற்கு மேல் நான் பொறுமை காத்தால் உன் உயிரை கூட எடுக்க தயங்காமல் அதற்கு கூட தயாராகி கொண்டிருந்ததால் தான் இன்று இறுதி நாளாக நான் எடுத்துக்கொண்டு என் நாட்டத்தை தொடங்க உன் இல்லத்திற்குள் நான் வந்துவிட்டேன். நான் ஆடி பார்த்ததிலேயே என் ஆட்டத்தை நீ பார்த்ததில்லை என்று இன்று நீ பார்ப்பாய். இன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகும் யுத்தம் உன் வாழ்க்கையில் இருக்கும் இழப்புகளுக்கும் உன் வாழ்க்கையில் கொடுத்த இழப்புகளை கொடுத்தவர்களுக்கும் எனக்கும் நடக்கும் யுத்தமாகும். அங்கே எதை கண்டும் அச்சமடையாதே. எப்படிப்பட்ட சாயப்பா உன்னோடு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் தைரியமாக இரு. எதுவும் கேட்டது நடப்பது போல உன் வாழ்க்கையில் உன் கண்களை மறைத்திருக்கிறது. அந்த மறைந்திருக்கும் திரையை இன்று நான் விளக்கப் போகின்றேன். அப்போதுதான் உண்மையான வாழ்க்கை உன் கண்களுக்கு தெரியும். இது நாள் வரை உன்னிடத்தில் இருக்கும், உன் இல்லத்தில் இருக்கும் இந்த தீய சக்தி செய்த வேலையால் தான் அனைத்தும் உன் கண்களை மறைத்து கொண்டு வாழ்வு இழந்தோம் என்ற எண்ணத்தை நிறைவாக கொடுத்து வேடிக்கை பார்த்தது. அந்த திரை இன்று விலக்கப்பட்டு உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் வெற்றிகளையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து நன்மைகளையும் இன்றிலிருந்து நீ பார்க்கப் போகின்றாய்.
இன்றிலிருந்து நீ அனுபவிக்கப் போகிறாய். உன்னை மதிக்க இங்கே யார் இருக்கிறார்கள்? அத்தனை பேரின் ஆட்டத்தையும் அடக்கி ஒடுக்கி நான் இருக்க வைக்கப் போகின்றேன். இன்று உன் கண்களுக்கு முன்னால் யாரும் எழுந்து ஆட்டத்தை போட ஆளில்லை என்பதை உறுதியாக்கிக் கொள். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. மற்றவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள், நான் தான் ஆட்டிக்கொண்டிருக்கின்றேன் என்று கவலைப்பட்டாயல்லவா? இதில் உன் வாழ்க்கை உன்னுடையது. நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. நீ நினைத்ததை நீ நடத்தி கொள்ளப் போகின்றாய். யாரும் தடை செய்ய இங்கே எவரும் இல்லை என்பதை மட்டும் உறுதி கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. இன்னும் சில மணித்துளிகளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையும் மாற்றமும் ஏற்படும். ஓம் சாய்ராம்.